வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கடுமையாகும் சட்டம். தமிழர் பகுதியில் இளம் ஆசிரியை தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சதோச ஊடாக நெல் கொள்வனவு செய்ய திட்டம். நூறு நாட்களில் அனுர அரசு படுதோல்வி, எதிர்க்கட்சி எம்பி கடும் விசனம். எரிபொருள் விலை அதிகரிப்பு விவகாரம் முன்னாள் எம்பி பகிரங்கம். இந்த ஆண்டின் புதிய நோக்கத்தை ஆரம்பித்த அரசாங்கம். அமெரிக்காவில் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் அம்பலப்படுத்தும் விமல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் தொடர்பான சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானம் செலுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய பல்வேறு நிறங்களில் மின்விளக்குகள் மற்றும் பல்வேறு தொனிகள் கொண்ட ஹோன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையற்ற உபகரணங்களை பொருத்தியுள்ள வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறு பிரதி பொலிஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவற்குடா பிரதேசத்தில் ஆசிரியை ஒருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். ஆசிரியையான குறித்த யுவதி தனது வீட்டின் அறையினுள் தூக்கிட்ட நிலையில் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதான இளம் யுவதியே உயிரிழந்துள்ளார். சடலத்தை பார்வையிட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி தம்பிப்பிள்ளை தவக்குமார் பிரேதத்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தும்படி சட்ட வைத்திய அதிகாரியிடம் பரிந்துரைத்துள்ளார். விசாரணைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஊவா மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அப்பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இம்முறை பெரும்போக நெல் அறுவடையை சதோச மற்றும் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் ஊடாக கொள்வனவு செய்து அரிசியை உற்பத்தி செய்து விநியோகிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என வர்த்தக மற்றும் வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அவ்வப்போது நாட்டில் ஏற்படும் அரிசி தட்டுப்பாட்டை போக்கவும் விலையை கட்டுப்படுத்தவும் அரசு தலையிட்டு விவசாயிகளுக்கு உத்தரவாத விலையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் ஓயாமடுவ பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அரச நெல் களஞ்சிய சாலைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு விஜயத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் நிலவும் பாரிய முரண்பாடுகளை சாதகமாக பயன்படுத்தி சில அரிசி ஆலை உரிமையாளர்கள் அசாதாரண லாபம் ஈட்டி வருவதாகவும் அந்த முரண்பாடுகளுக்கு விடைகாண அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். நாட்டின் நெல் உற்பத்தியில் ஏறக்குறைய முப்பது சதவீதத்தை பாரிய ஆலைகள் கொள்வனவு செய்வதாகவும் எஞ்சிய உற்பத்தி சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலைகளால் கொள்வனவு செய்யப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சந்தையில் நிலவும் அசாதாரணத்தை குறைக்கும் வகையில் நெல்லை கொள்வனவு செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். மேலும் நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை குறைக்கும் வகையில் கடந்த மாதம் முப்பத்து ஓராம் தேதி வரை எண்பத்து ஆறாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இலங்கைக்கு இறக்குமதி செய்து பிரச்சினைக்கு தீர்வு கண்டதாகவும் அரிசி இறக்குமதிக்கான இலவச எல்லை இம்மாதம் பத்தாம் தேதிக்கு பின்னர் நீக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கமும் ஜனாதிபதியும் ஆட்சிக்கு வந்து நூறு நாட்களை பூர்த்தி செய்துள்ள நிலையில் இந்த அரசாங்கத்தை மிகவும் தோல்வியடைந்த அரசாங்கமாக மக்கள் பார்க்க ஆரம்பித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளருமான கஜந்த கருணாதிலக தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இதுவரை அரசாங்கமும் ஜனாதிபதியும் நூறு நாட்களை நிறைவு செய்துள்ளனர். நூறு நாட்களுக்குள் மிகவும் தோல்வியடைந்த அரசாக இந்த அரசாங்கத்தை மக்கள் பார்க்க ஆரம்பித்துள்ளனர். ஒருபுறம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மக்களுக்கு ஒரு பேனாவால் விரைவாக நிவாரணம் வழங்குவது எப்படி என்று தேர்தல் மேடைகளில் தொடர்ந்து கூறப்பட்டது. மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள அநியாய வரிகளை எவ்வாறு அகற்றுவது என்பது குறித்து தொடர்ந்து உரையாற்றினார். கால வரையறையின்றி எண்ணெய் விலையை குறைப்பது எப்படி என்பதை விரிவாக விளக்கி பேசினார். அநியாய வரிகள் மற்றும் சுரண்டல் கமிஷன்களை அகற்றி குறைந்த விலையில் எரிபொருள் கொடுப்பது எப்படி என்பதை மக்களுக்கு செய்து காட்டினார். மின் கட்டணத்தை எவ்வாறு குறைப்பது என ஜனாதிபதியும் அமைச்சர்களும் கணக்கிட்டு மக்களுக்கு விளக்கம் அளித்து இந்த தொகைக்கு விலை குறைக்கப்படும். இதையெல்லாம் நூறு நாட்களில் எப்படி செய்வது என்பதுதான் தேர்தல் மேடைகளில் பேசப்பட்டது. ஆனால் நூறு நாட்கள் கடந்தும் மூன்றில் இரண்டு பங்கிற்கு மேல் அதிகாரம் இருந்தும் அந்த பணியை அரசு செய்யவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தினால் அரச ஊழியர்களின் சம்பளத்தை நூறு நாட்களுக்குள் பத்தாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க முடிந்தது. நூறு நாட்களுக்குள் நல்லாட்சி அரசாங்கத்தினால் எரிபொருள் விலை குறைப்பு வாக்குறுதியை நிறைவேற்ற முடிந்தது. மின் கட்டணத்தை கணிசமான அளவு குறைத்து சலுகைகள் கொடுக்க முடிந்தது. நல்லாட்சி அரசாங்கத்தினால் பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடிந்தது. சிறுபான்மை அரசாங்கம் என்ற வகையில் நூறு நாட்களுக்குள் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு நாடாளுமன்றில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. தகவல் அறியும் சட்டம் போன்ற சட்டங்கள் வெற்றிகரமாக தொடங்கப்பட்டன. சுயாதீன ஆணைக்குழுக்களை பலப்படுத்துவதற்கான பல நடவடிக்கைகளை நல்லாட்சி அரசாங்கம் நூறு நாட்களுக்குள் முன்னெடுத்து செயற்பட்டது என அவர் மேலும் தெரிவித்தார். எரிபொருள் விலை அதிகரிப்புக்கு அரசாங்கத்தின் வரி விதிப்பே பிரதான காரணமாகும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக நூற்று பதினெட்டு ரூபாவுக்கு கொண்டு வரப்படும் பெட்ரோலுக்கு நூற்று ஒன்பது ரூபாய் வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் புதிய வரி முறைமை சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தத்தின் பிரகாரம் செயற்படுத்தப்படுவதுடன் அதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை விட சர்வதேச நாணய நிதியத்தின் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க நாணய நிதியத்துடன் இணங்கிய நிபந்தனைகளையே அரசாங்கம் தற்போது முன்னெடுத்து வருகிறது. அவர்கள் தேர்தல் காலத்தில் தெரிவித்த விடயங்கள் தொடர்பில் எதுவும் வாய் திறப்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அரசாங்கம் நான்காயிரத்து முன்னூறு முதல் நான்காயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் வரையான வருமான இலக்கை நெருங்க வேண்டியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபது கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்துடன் இதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது எமது வரி வருமானம் ஆயிரத்து முன்னூறு பில்லியனாக இருந்தது. அப்படியானால் இந்த வருடத்தில் முன்னூறு பில்லியன் மேலதிகமாக தேடிக்கொள்ள வேண்டிய நிலை காணப்படுகிறது. இந்த வருடம் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை மூன்று மில்லியனாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் புதிய நோக்கம் என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான திட்டங்கள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீகிரிய பிரதேசத்தில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை டிசம்பர் மாதம் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய இலக்குடன் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். பயணச்சீட்டுகளை வழங்குவதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். அத்தோடு சீகிரியாவை அண்மித்த பகுதிகளில் உள்ள உதவியாளர்களால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர் எனவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் முன்னாள் நிதி அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் பசிலின் சொத்துக்கள் தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவன்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவில் வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விமல் வீரவன்ச, பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் நான் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டும் என குற்றப்புலனாய்வு பிரிவு அழைத்திருந்தது. என்னிடமுள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளேன். அமெரிக்காவில் எந்த ஒரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரது மகன் மற்றும் உறவினர்கள் சிலரது பெயரிலும் சொத்துக்கள் உள்ளன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக எமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுள்ளனர். அவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதனால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். மேலும் இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பித்தால் எம்மிடம் மேலதிக தகவல்கள் இருந்தால் அதனை வழங்க முடியும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். இலங்கையில் கடுமையாகும் சட்டம். தமிழர் பகுதியில் இளம் ஆசிரியை தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சதோச ஊடாக நெல் கொள்வனவு செய்ய திட்டம். நூறு நாட்களில் அனுர அரசு படுதோல்வி, எதிர்க்கட்சி எம்பி கடும் விசனம். எரிபொருள் விலை அதிகரிப்பு விவகாரம் முன்னாள் எம்பி பகிரங்கம். இந்த ஆண்டின் புதிய நோக்கத்தை ஆரம்பித்த அரசாங்கம். அமெரிக்காவில் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் அம்பலப்படுத்தும் விமல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.